எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோடைய 13வது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் சொல்கிறேங்க, 13வது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? 960க்கு 960, 069, சரிங்களா? 965, 940, 900, அதாவது 260, இந்த மாதிரி நிறையா நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். 967, இன்னும் நிறையா நம்பர் இருக்குது. முக்கியமான நம்பர் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் 609690 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி கெஸ்ஸிங் கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 6, சி போர்டில் 0. சரிங்களா? ஒரு சிங்கிள் போர்ட்லேயும் சரி, ஆல் போர்ட்லேயும் சரி, மிஷின் நம்பர் வந்தப்புறம் சரி, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இது எல்லாத்துக்குமே பின்னாடி ஸ்க்ரீன்ஷாட் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வீடியோவும் போட்டிருக்கேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வீடியோவும் போட்டிருக்கோம், ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. டவுட்டாக இருக்கவங்க நம்ம கெஸ்ஸிங் வீடியோவும் எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி போட்டு, ரிசல்ட்டுக்கு அப்புறம் போட்டிங்க, ரிசல்ட்டுக்கு அப்புறம் போட்டிங்கன்னு சொல்கிறீங்களா, நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், 12 மணிக்கே போட்டிருக்கோம். அந்த ரிசல்ட்டுக்கு பின்னாடின்னு கமெண்ட் பண்ணுற அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், கெஸ்ஸிங்லேயே போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்ம உங்களை ஏமாத்துறதுனால எனக்கு 5 பைசாவுக்கு புரோஜனம் இல்லைங்க. சரிங்களா? நம்ம வந்து நமக்கு ஒரு கெஸ்ஸிங் அமையுது, எல்லாத்துக்கும் அது பயனுள்ளதாக இருக்கணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் தான் எடுத்து கொடுக்குறோம். சும்மா கெஸ்ஸிங்கை நீங்கள் வந்து சும்மா கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டுலாம் இருக்க தேவையில்ல. அதுக்கு ப்ரூஃப் இப்பயே இருக்குது. சரிங்களா? நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ரிசல்ட்டுக்கு முன்னாடி கெஸ்ஸிங் வீடியோலேயே ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டும் சரி, ஏபிபிசிஎஸ்சிலும் சரி, ஆல் போர்டும் சரி, எல்லாத்துலேயுமே தட்டி தூக்கியிருக்கோம். போய் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த நண்பர்களுக்கு மட்டும் சொல்கிறேங்க, மற்றவங்க எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம் அப்படி பேசுகிறாங்கன்ட்டு அவங்களுக்காக சொல்கிறேன். ஏன்னா அவங்க தான் வந்து வீடியோ பார்க்குறதே கிடையாது. சும்மா 3 5க்கு வந்துக்குது, 3 8க்கு வந்துக்குது, ரைட்டு ரிசல்ட் வந்தப்பறம் வந்துக்குது அப்படின்னு வீடியோ உள்ள ஃபுல்லாக கேட்குறதும் கிடையாது, ஒன்றும் பண்ணுறது கிடையாது. அப்படியே வந்து கமெண்ட் பண்ணுறவங்க தான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி பார்த்தீங்கன்னா 3D நம்பரில் 960, 069, 965 மாதிரி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் 6096, சரிங்களா, 90 கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய 13வது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய கெஸ்ஸிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணிங்க. அந்த மாதிரி எல்லாருமே கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னும் கொஞ்சம் வீடியோ கெஸ்ஸிங் வீடியோ எடுத்து போடலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்கலாம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இதாங்க எம்சி கெஸ்ஸிங் குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கொடுத்துட்டேன். எப்போனா நான் 12:30க்கே கொடுத்துட்டேன். டியர் 1க்கு முன்னாடியே போட்டேங்க.
இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம இதில் அனுப்புவோம். எதுலனா நம்மளோட இதில் ஓப்பன் போஸ்ட் போடுவோம். 3231க்கு தான் அனுப்பியிருக்கோம். அது பாருங்கள், அந்த டைமிங்கும் பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, சரிங்களா? 960 நம்ம 069 கொடுத்துருப்போம். மீதி பேரெலாம் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருப்போம். 966090க்கு எந்த மாதிரி பேர் எடுக்கணுன்றது. ஏன்னா இதில் தான் நம்ம 5 ஜோடி எடுக்க சொல்லுவோம். ஆனால் நம்ம அதையும் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஜூலை மந்தோடைய 13வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? 13th winning நம்ம வாங்கி கொடுத்துருக்கோங்க. ஏன்னா கண்டினியூஸாக வின்னிங் வாங்கிட்டு இருக்கோம், சரிங்களா? நீங்கள் இந்த 10 நாள் வீடியோ எடுத்து பாருங்கள். 13 வின்னிங்கில் நம்ம குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 7-8 வின்னிங் கண்டினியூஸ் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க, சரிங்களா? சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்கள்கிட்ட நம்ம காசை பணமாக இருக்கிறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ண சொல்கிறோம், பண்ணுங்கள். இது வந்து நம்ம கெஸ்ஸிங் வீடியோவில் போடுறோம் இல்லைங்களா? கெஸ்ஸிங் வீடியோ, சரிங்களா? கெஸ்ஸிங் வீடியோ வேறு, வின்னிங் வீடியோ வேறு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வீடியோ தெளிவாக கேட்குறவங்க அந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், இது வந்து கெஸ்ஸிங் வீடியோவில் கொடுத்த அந்த வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட். நம்பிக்கை இல்லைன்னா அந்த வீடியோ போய் ஃபுல்லாக பாருங்கள். கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்கோம். நம்ம சிங்கிள் போர்டில் 960 அந்த இருக்கும். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம 96 கொடுத்துருப்போம். ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 960 இதெல்லாம் அது வந்திருக்குன்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அதேமாதிரி 960 நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். பக்கத்துலேயே அந்த நம்பரும் போட்டு அதை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி அதுக்கு ஒரு விளக்கமும் நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஸோ 60 பேருமே நம்ம இங்கேயுமே எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து நம்ம கெஸ்ஸிங் வீடியோ ஏஐ கால்குலேஷனில் போட்ட கெஸ்ஸிங் வீடியோ, சரிங்களா? மொதல் போட்டது ஸ்க்ரீன்ஷாட், எம்சி கெஸ்ஸிங் குரூப்பில் போட்ட ஸ்க்ரீன்ஷாட். இது பார்த்தீங்கன்னா எம்சி கெஸ்ஸிங் குரூப்பில் கொடுத்த கெஸ்ஸிங். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங். அதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 10-12 நம்பரில் பாதி நம்பர் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் மார்க் பண்ணியிருப்பேன். எல்லாமே இதனுடைய பேர் தான், சரிங்களா? 960, 069, இந்த மாதிரி 60 90 69 வர பேர் தான் நம்ம அங்கே மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 60 96 அது மார்க் பண்ணியிருப்போம். ஆல் போர்ட்லேயும் அதை தாங்க நம்ம போட்டிருப்போம், மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். கீழேயும் பாருங்கள், மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். விடுபட்ட நம்பர் எல்லாமே நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். கண்டினியூஸாக எல்லாம் ஹேட்ரிக் வின்னிங் இல்லைங்க, கண்டினியூஸாக 5-6 நாளாக வின்னிங் வாங்கிட்டு இருக்கோம் நம்ம. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, கண்டினியூஸ் வின்னிங் வாங்கிட்டு இருக்கோம். அதுக்காக நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? இப்போ கொடுத்த இந்த 5 வின்னிங் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நம்ம கொடுத்துருக்கோம். அதை தான் நான் சொல்கிறேன். அதுக்காக எதுக்காகனா உங்களுக்காக தான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எடுத்து கொடுக்குறோம். நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் அதான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது அதான். சப்போர்ட் மீன்ஸ் உங்களை வந்து பெருசாக எதுவும் பண்ண சொல்லிங்க. இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும், கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதை தான் சொல்கிறேன், சரிங்களா? என்னோட கெஸ்ஸிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி, மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டுத்துக்கு முடியும். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9, பி போர்டில் 6, சி போர்டில் 0. ஒரு மாஸ் வினிங் 33 கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டு, ஆல் போர்டு எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் 960, 069, 965, 940, 260 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். ஜூலை மந்தோட 13வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் 609690 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் 33 கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 960க்கு 960 கொடுத்துருக்கோம், 260 கொடுத்துருக்கோம், 965 கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான், ஒரு மாதத்துக்கு இவ்வளோ வின்னிங் கொடுக்குறோம். சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் சப்போர்ட்டை லைக் மூலியமாக தெரிவிங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.